எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
இரத்த புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் ஜெனரிக் மாத்திரை உற்பத்திக்கு Chennai யைச் சேர்ந்த நிறுவனத்திற்கு அமெரிக்க அரசு அனுமதி கொடுத்துள்ளது. Chennai மறைமலை நகரில் உள்ள அலிம்பிக் பார்மாசூட்டிகல்ஸ் என்ற நிறுவனம் இரத்த புற்றுநோய்க்கான ஜெனரிக் மருந்துகளை தயாரிக்க அமெரிக்காவின் உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்திடம் அனுமதி கோரியிருந்தது. அதற்கு இப்போது அந்த அமைப்பு அனுமதி கொடுத்துள்ளது. இதன் மூலம் டாஸ்னிப் என்ற மாத்திரையை தயார் செய்து அமெரிக்க சந்தையில் இந்நிறுவனம் விற்பனை செய்ய உள்ளது. கிரானிக் மைலாய்டு லுக்குமியா மற்றும் அக்யூட் லிம்போபிளாஸ்டிக் லுக்குமியா போன்ற சில வகை இரத்த புற்றுநோய்களுக்கு சிகிச்சை அளிக்க இந்த டாஸ்னிப் மாத்திரைகள் பயன்படுத்தப்படுகின்றன. விலை குறைவாக இருக்கும் இந்த ஜெனரிக் மருந்துகள் பிரிஸ்டோல் மயர் ஸ்கியூப் கம்பெனி தயாரிக்கும் ஸ்பிரைசல் மாத்திரைகளுக்கு சமமானவை என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஏழை நோயாளிகள் பெரிய அளவில் பயனடைவர். இந்த ஒப்புதல் 20 mg முதல் 140 mg வரை உள்ள 6 வெவ்வேறு மருந்து அளவுகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த சுகாதார தகவல் தொழில்நுட்ப மற்றும் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனமான IQVIAவின் தரவுகளின்படி கடந்த 12 மாதங்களில் அமெரிக்க சந்தையில் சுமார் 8300 கோடி ரூபாய்க்கு இந்த டாஸ்னிப் மாத்திரைகள் விற்பனையாகியுள்ளன.